அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 4. கைரேகை ஜோதிடம் பார்ப்பவர்கள் நம் உடலின் இந்த பகுதியை ஆராய்ந்து கணிப்பர். கைரேகை பார்க்குறவங்க நம்ம உள்ளங்கையை பார்ப்பாங்க. உள்ளங்கை. உ இல்ல எங்கை உள்ளங்கை. 1. மேலிருந்து கீழ். மேடு எதிர்ச்சொல். மேடு எதிர்ச்சொல் பள்ளம். பயில் லயம் பள்ளம். 8. வலமிருந்து இடம். கண்ணகி காலில் அணிந்த நகை சிலம்பு. சி லயம்பு சிலம்பு. 11. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 11. மாட்டின் தலையில் இருப்பது கொம்பு. கோ எம்பு கொம்பு. 7. மேலிருந்து கீழ். 7. உலகின் மிகவும் தொன்மையான மொழிகளில் ஒன்று. லா இருக்கு. லத்தீன். ல இத் தி இன் லத்தீன். 8. கீழிருந்து மேல். ஒரு வகை தோல் வியாதி சிரங்கு. சி ரயிங்கு சிரங்கு. 2. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் இல்லை. 2. மேலிருந்து கீழ். பெரிய அல்ல. பெரிய அல்ல அப்படின்னா சிறிய. சி ரிய சிறிய. 3. வலமிருந்து இடம். இறுதி கடைசி. கடைசி கடைசி. 3. மேலிருந்து கீழ். டிஸ்கஷன் என்பதை தமிழில் டேஸ் துரையாடல் என்பர். டேஸ் துரையாடல் கலந்துரையாடல். க ல இந்து கலந்துரையாடல். 6. வலம் இருந்து இடம். போட்டி பந்தயம். ப இன் த ய இம் பந்தயம். 10. கீழிருந்து மேல். நஷ்டம் எதிர்ச்சொல். நஷ்டத்துக்கு எதிர்ச்சொல் லாபம். லா ப இம் லாபம். 5. மேலிருந்து கீழ். சாம தான பேத டேஸ் ஆகியவை ஒருவரின் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான 4 வழிகள் என்பர். சாம தான பேத தண்டம். த இன் ட இம் தண்டம். 9. இடமிருந்து வலம். 9. இடமிருந்து வலம். இரு கைகளிலும் சிறு குச்சிகளை வைத்துக்கொண்டு அவற்றை அடித்தபடி பெண்கள் ஆடும் நடனம் கோலாட்டம்.
கோலா இட்டையும் கோலாட்டம். 9. மேலிருந்து கீழ். கோயம்புத்தூரை சுருக்கமாக இப்படி கூறுவர். கோவை. கோயிற்கு வைதான் போடணும். 12. இடமிருந்து வலம். நல்லவை எதிர்ச்சொல். நல்லவை எதிர்ச்சொல் தீயவை. தீ ய மட்டும்தான் போடணும், வையிற்கு தீயவை. 14. இடமிருந்து வலம். நீர்வாழ் உயிரினம் ஒன்று. மீன். மீ தான் போடணும், இன் இருக்கு மீன். 14. மேலிருந்து கீழ். 14. மதுரை என்றதும் அங்கு அருள் புரியும் இந்த அம்மனின் பெயர் நினைவுக்கு வரும். மதுரை மீனாட்சி. மீ நா இட்சி மீனாட்சி. 19. வலமிருந்து இடம். புறாவுக்காக தன் சதையை அறுத்து தந்த மன்னன். வலமிருந்து இடம். 19. புறாவுக்காக தன் சதையை அறுத்து தந்த மன்னன். சிபி. சி பி தான் போடணும். சிபி சக்கரவர்த்தி. 18. வலமிருந்து இடம். இதை தொடர்ந்து பிடித்தால் நுரையீரல் புற்றுநோய் வர வாய்ப்பு உண்டு. இதை தொடர்ந்து பிடித்தால் சிகரெட்டு. சி ஹ ரேயிட்டு சிகரெட்டு. 20. கீழிருந்து மேல். சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவர் டேஸ் சிங். பகத்சிங். பகயித் பகத்சிங். 15. மேலிருந்து கீழ். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி dash F Kennedy. John F Kennedy. John F Kennedy. 17. வலமிருந்து இடம். குரு தட்சணையாக தன் கட்டை விரலை அளித்த மகாபாரத பாத்திரம். ஏகலைவன். ஏ லைவன் ஏகலைவன். 16. கீழிருந்து மேல். ஆசியா டேஸ் மிகப்பெரியது. ஆசிய கண்டம் மிகப்பெரியது. க இண்டையும் கண்டம். 13. வலமிருந்து இடம். குதிரை, மாடு போன்றவற்றின் குளம்புகளில் பொருத்தப்படும் உலோகம். உலோகம்ன்றாங்க, அது லாடம். லாடயும் லாடம்.
22. கீழிருந்து மேல். ஹோட்டலில் நமக்கான உணவு வகைகளை வழங்குபவரை டேஸ் இர் என்பர். டேஸ் இர் என்போம். அப்போது சர்வர். ச இர் வ இர் இருக்கு இங்கே, சர்வர். 17. மேலிருந்து கீழ். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் என்றதும் நினைவுக்கு வருவது ஏலம். ஏ இருக்கு ல இம் ஏலம். 21. இடமிருந்து வலம். அன்பு வேறு சொல். வேறு சொல் வந்து பாசம். பா ச இம் பாசம். எல்லாமே எழுதிட்டோமா? எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் முழுவதும் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி விட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.